எவ்வளோ காரணங்கள் இருந்தாலும் ஹீரோவுடைய உழைப்பு, அந்த ஆரா, அந்த வைப் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச vendhu thanindhathu kaadu திரைப்படத்தினுடைய கதாநாயகன் அன்பு சகோதரர் STR அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கொஞ்சம் சீக்கிரமாக பேசிடுறேன், ரொம்ப நேரம் டைம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு உதயண்ணாக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஏன்னா இந்த படம் வந்து ரிலீஸ் வரும்போது ஒரு நல்லா கொண்டு போய் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னும் போது உதயண்ணா கிட்ட பேசினோன்னே கண்டிப்பாக நான் உனக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. Thanks to Shenbagamoorthy Anna also. இந்த படம் வந்து வேல்ஸ் எல்லாருக்கும் நான் இங்கே நன்றி தான் சொல்ல விரும்புகிறேன். என்னோடய என்டையர் டீம், கௌதம் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் என்னோட மொத்த டீம் எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. உங்கள் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ரஹ்மான் சார், அந்த மல்லிப்பூ சாங்லாம் வந்து ரிலீஸ், அந்த பாட்டு ஃபஸ்ட்டு அந்த ஷூட்டிங்கில் கேட்ட அன்றைக்கே வந்து நான் அவருக்கு ஒரு மெயில் பண்ணிட்டேன், இந்த பாட்டு வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. And Brinda master and Thamarai ma'am எல்லாருமே ரொம்ப ரொம்ப thanks. So எல்லாருக்கும் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். என்னோடய என்டையர் டீம் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் வேல்ஸ் பொறுத்த வரைக்கும், ஐஸ்வர்யனை பொறுத்த வரைக்கும், எப்படி எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து simbu சினி ஆர்ட்ஸ் எனக்கு இருந்ததோ அந்த மாதிரி எனக்கு வந்து இன்னொரு ஒரு ப்ரொடக்ஷன்னா நான் வேல்ஸ் தான் சொல்லுவேன். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு இது அவர் கூட பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப நன்றிண்ணே, thank you so much. And ஒரு விஷயம் இங்கே என்ன சொல்லிக்க ஆசைப்பட்றேன்னா, முன்னாடி வந்து பொதுவாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி சினிமா பண்ணும்போது இந்த மாதிரி கதை வந்து நம்மளால் எடுக்க முடியல, இந்த மாதிரி படம் வந்து மக்களுக்கு புரியுமா அப்படின்னு நிறைய டைரக்டர்ஸ் பேசி ப்ரொடியூசர்ஸ் பேசி நான் பார்த்துருக்கேன். பட் இந்த ஒரு பீரியட் வந்து தமிழ் சினிமாவோட பொற்காலமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லா படமுமே வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நம்ம விக்ரம்லேருந்து பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், ஒரு கர்நாடகாவில் ஒரு காந்தாராவாக இருக்கட்டும், ஒரு லவ் டுடேன்னு இப்போ ஒரு படம் வந்திருக்கு. ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, முன்னாடி நம்ம எல்லாரும் டைரக்டர்ஸ்க்கும் ஒரு கனவு இருந்திருக்கும். அந்த கனவெல்லாம் நினைவாக்கக்கூடிய, நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு பீரியடாக இந்த பீரியடை நான் பார்க்குறேன். ஸோ இதை நம்ம எல்லாருமே வந்து நம்ம தமிழ் சினிமா வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா மக்களும் இன்றைக்கி வந்து ரசித்து படம் பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, விதவிதமான படங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படமே vendhu thanindhathu kaadu வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன பயம் இருந்தது. ஏன்னா இது வந்து ஒரு full and full out and out commercial படமாகவோ, ஒரு ஹீரோவை வந்து வர்ஷிப் பண்ணுற ஒரு படமாவோ அந்த மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் எதுவுமே இல்லை. ரொம்ப ஒரு ராவாக நான் வந்து இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த முத்துவாவே தெரியணுன்றதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு நான் நடிச்சிருந்தேன். ஸோ அந்த ஒரு பயம் இருந்தது. பட் ஆனால் இன்றைக்கி வித்தியாசமான படங்களை வந்து ரசிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து மக்களுக்கு வந்திருக்கு. இந்த படத்துக்கு நீங்கள் அவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்தது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
நம்மளுடைய அன்பான அழைப்பை ஏற்று
ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஃபேன்ஸுக்கு ஒரு மேட்ரு நான் விஷயம் வந்து சொல்லி ஆகணும். என்னென்னா, நன்றி. கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த அப்டேட் கேட்குறீங்க, நிறையா அப்டேட்ஸ் வேணும் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்றது அது உங்களுடைய ஆர்வம் வந்து எனக்கு புரியுது. பட் ஒரு விஷயம் என்ன இங்கே ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன்னா, ஒரு ப்ரொடியூசராக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், அந்த படத்தை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ரொம்ப மெனக்கெட்டு வேலை செஞ்சுட்ருக்கோம். ஸோ டெய்லி நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று கொடுங்க, ஏதாவது ஒரு அப்டேட் கொடுங்கன்னும் போது ஒரு தவறான டிசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அதனால் ஃபேன்ஸுக்கு என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னென்னா, உங்களை வந்து சந்தோஷப்படுத்துறது தான் எங்களுடைய முதல் விஷயமே. ஸோ அதனால் எங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா தான் நல்ல படங்கள் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் எல்லோரும் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா ஃபேன்ஸும் வந்து ஒரு ஹீரோவை தூக்கி மேலே வைப்பாங்க. ஆனால் நான் வந்து என் ஃபேன்ஸை தூக்கி மேலே வைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ என் படத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா படத்துக்குமே அந்த ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல படம் கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாரும் உழைச்சிட்ருக்கோம். Thank you. இது என்னோட 10 thala director சொல்ல சொன்னார். ஸோ அதனால தான் அவங்க எல்லாருக்கும் சொன்னேன். ரொம்ப நன்றி. Thank you.
வெந்து தணிந்தது காடினுடைய.